வணக்க மக்களே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, அமைச்சர் senthilbalaji விடுதலை, வசமாக சிக்கிய Ashok Kumar, வெளியான சிசிடிவி காட்சிகள். அதாவது 8 மாதங்களாக தலைமறைவாக உள்ள செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக் அவர்கள் கரூரில் உள்ள வீட்டிற்கு வந்து பெற்றோர்களை சந்தித்து சென்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அமலாக்கத்துறை அதிகாரிகள் காரில் சோதனை மேற்கொண்ட நிலையில் சிசிடிவி காட்சிகளையும் ஆய்வு செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. முன்னதாக சட்டவிரோத பணப்பரிமாற்றம் வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி அமைச்சர் செந்தில்பாலாஜி அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். அப்போது அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்ட நிலையில் அவர் மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவ பரிசோதனையில் அவரது இதய குழாயில் 4 இடங்களில் அடைப்பு இருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. இதனையடுத்து தனியார் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட அவர் அங்கு அவருக்கு அடைப்பை அகற்ற அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டது. அதன் பிறகு சில நாட்கள் சிகிச்சை பெற்று வந்த அவர் புழல் சிறைக்கும் மாற்றப்பட்டார். கடந்த 250 நாட்களாகவே புழல் சிறையில் தான் இருக்கிறார் செந்தில்பாலாஜி. அதற்கு காரணமே அவரது சகோதரர் அசோக் தான். அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை வாங்கி தருவதாக பண மோசடி செய்ததாக எழுந்த புகாரில் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்குமாரை விசாரணைக்காக நேரில் ஆஜராகும்படி அமலாக்கத்துறை பல முறை சம்மன் அனுப்பியது. இருப்பினும் அவர் ஆஜராகாமலேயே இருந்தார். தனக்கு நெஞ்சுவலி இருந்ததாக தெரிவித்த Ashok Kumar அவர்கள் நேரில் ஆஜராகாமல் வழக்கறிஞர் மூலமே அனைத்திற்கும் பதிலளித்து வந்தார். அமலாக்கத்துறை சம்மன் அளித்த நிலையில் அவர் ஆஜராகாமல் வெளிநாட்டிற்கு தப்பிவிடும் வாய்ப்பு இருந்ததால் நாட்டில் உள்ள விமான நிலையங்களுக்கு Ashok Kumar குறித்து லுக் அவுட் நோட்டீஸும் அனுப்பப்பட்டது. செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக் வீடு மற்றும் அவரது அலுவலகத்தில் அதிகாரிகள் ஏற்கனவே சோதனை நடத்தினார்கள். இந்த நிலையில்தான் Ashok Kumar எங்கு இருக்கிறார் என்பது யாராலும் கண்டுபிடிக்க முடியாத விஷயமாகத்தான் இருந்து வருகிறது. Ashok Kumar அவர்கள் தலைமறைவாக இருப்பதால் தான் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது என்றும், தீபாவளிக்கும் தைப்பொங்கலுக்கும் கூட வீட்டிற்கு போக முடியாமல் புழல் சிறையிலேயே தவித்து வருகிறார் செந்தில்பாலாஜி. அதேபோல கரூர் நாமக்கல் புறவழிச்சாலையில் ராம்நகர் பகுதியில் அமைச்சர் வி. செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமாரின் மனைவி பெயரில் உள்ள இடத்தில் Ashok Kumar பல கோடி மதிப்பில் நவீன சொகுசு பங்களாவை கட்டி வருகிறார். கடந்த 2023ஆம் ஆண்டு மே 26ஆம் தேதி வருமான வரித்துறையினர் அமைச்சர் செந்தில்பாலாஜி, அவரது தம்பி Ashok Kumar மற்றும் அவர்களது உறவினர்கள், நண்பர்கள், ஆதரவாளர்கள் வீடுகளில் சோதனை நடத்தியது. அப்போது ராம்நகரில் Ashok Kumar கட்டி வரும் புதிய பங்களாவில் சோதனை நடத்தினார்கள். மேலும் Ashok Kumar வருமான வரித்துறை அலுவலகத்தில் ஆஜராகி இது தொடர்பாக விளக்கமளிக்க வேண்டும் என நோட்டீஸ் ஒட்டிச் சென்றார்கள். இது தொடர்பாக இதுவரை Ashok Kumar நேரில் ஆஜராகி விளக்கமளிக்காமல் தலைமறைவாக இருந்து வருகிறார். இந்த நிலையில்தான் Ashok Kumar எங்கே என்று 8 மாதங்களாக தேடி வரும் நிலையில் அவர் கரூர் வீட்டிற்கு வந்து செந்தில் பாலாஜியின் பெற்றோரை சந்தித்து சென்றதாக தகவல்கள் வெளியானது. இதனையடுத்து கரூரில் உள்ள ராமேஸ்வரப்பட்டியில் செந்தில் பாலாஜியின் பெற்றோர் வசிக்கும் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனைகளை மேற்கொண்டார்கள். கேரளா பதிவு எண் கொண்ட காரில் அந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் 5 பேர் செந்தில் பாலாஜியின் பெற்றோரிடம் விசாரணைகளையும் மேற்கொண்டு உள்ளார்கள்.
8 மாதங்களாக தலைமறைவாக உள்ள Ashok Kumar அவர்கள் கரூர் வீட்டிற்கு வந்து போனதாக தகவல்கள் தெரிய வந்ததை அடுத்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனைகளையும் நடத்தினார்கள். அப்போது அவர்கள் ராமேஸ்வரப்பட்டி வீட்டில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தார்கள். senthil balaji 8 மாதங்களாக புழல் சிறையில் இருக்கிறார். அவர் கைது செய்யப்பட்ட நாளிலிருந்தே Ashok Kumar தலைமறைவாக இருக்கிறார். இந்த சூழ்நிலையில்தான் Ashok Kumar அவர்கள் கரூருக்கு வந்து போனதாக தகவல்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கும் சென்று உள்ளது. இதன் அடிப்படையில் தான் மீண்டும் சோதனைகளையும் நடத்தி உள்ளார்கள். மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.